ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, நேத்து திண்டுக்கல் பொண்ணுல நேத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திண்டுக்கல் பொண்ணு.
நான் வந்து சொல்லியிருந்தேன், மாவு அரைக்க போறேன், வேலைக்கு போயிட்டு வந்தேன், சோறாக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தேன்.
என்னோட எங்க அத்தையோட மாலை வேலைகளை சொன்னாங்க.
வேலைகள். ஆனா அதை வந்து நீங்க தப்பா புரிஞ்சுட்டீங்க. ஏதோ ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஐயோ வயசான காலத்துல நீங்க வேலை பாக்குறீங்க, உங்க மருமக வேலை பார்க்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க.
நான்லாம் என் மாமியார வேலையை பார்க்க விட மாட்டேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
ஆனா இருந்தாலும் என் மருமகளும் என்னை வந்து வேலையே பார்க்க விடாது. நான் வீட்டுல இருந்தா ஏதோ ஒரு வேலை ரெண்டு வேலை பார்ப்பேன், பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்தா ஃபுல்லா என் மருமக தான் வேலையே பார்க்க. நேத்து மாவு அரைக்கணுமா அப்படியே சும்மா ஒரு வீடியோ அரைக்க முடியாது அப்படின்னு தான் நான் மாவு அரைச்சிட்டு இருந்தேன்.
பாப்பா ஃபர்ஸ்ட் மாவு அரைக்க முடியாது.
அதுவாசி ஐயோ ஃபுல்லா அந்த அம்மா தான் வேலை செய்வாங்களோ அப்படிலாம் நினைச்சிடவே வேண்டாம். என் மருமக நல்லா வேலை செய்யும்.
ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தவங்க வேலையை வந்து ஷேர் பண்ணிக்கிறதுதான்.
ஒரு பண்ணிக்கிறது அவ்வளவுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டா குடும்பம் எங்கேயோ நல்லா மேல மேல வளர்ந்து போகும். இவ வேலை பார்க்கணும் அவ வேலை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, அது ஒண்ணுமே நடக்காது. சும்மா குடும்பம் தான் கெட்டு போயிரும். அது வாசிதான் சரி இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் இதை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நாங்க வந்து எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவோம். நீ
எங்க அத்தைக்கு முடியலட்டினா நான் பார்ப்பேன், எனக்கு முடியலட்டினா எங்க அத்தை பார்ப்பாங்க.
பார்ப்போம்.
இப்படிதான் நடக்கும் வீட்டுல.
ஆமா, நாங்க வந்து மருமகள் மாமியார் மாதிரி நடந்துக்க மாட்டோம். வீடியோ போடும்போது தான் அத்தை அப்படி இப்படின்னு பேசுவோம். மகள் அம்மா மாதிரி தான் நாங்க நடந்துக்குவோம். உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.